சுமார் எழுநூற்றி அறுபது மில்லியன் ரூபாய்கள் பெறுமதியான வேலை திட்டம் ஒன்று இருபத்தி ஐந்து மில்லியன் ரூபாய்களாக உடைக்கப்பட்டு, குறிப்பாக முப்பத்தி ஒரு வேலை திட்டங்களாக அறிவிக்கப்பட்டு கேள்வி மனு கோராமல் வேலை திட்டம் மேற்கொள்ளப்பட்டு தற்பொழுது நிறைவும் அடைந்திருக்கிறது. ஆகவே இது உண்மைக்கும் வந்து நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இது அமைச்சரது வேண்டுகோளுக்கு இணங்க வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் தவிசாளரின் அந்த அவரது கட்டளைக்கு அமைவாகத்தான் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக இங்கே சொல்லப்பட்டது. ஆனால் இது ஒரு வகையில நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் இருபத்தஞ்சு மில்லியனாக இதை உடைச்சி செய்வ செஞ்சால் எந்த விதமான டெண்டரும் இல்லாமல் போக முடியும் என்கின்ற விடயம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயம். ஆனால் இருபத்தி ஐந்து மில்லியன் ரூபாய் பெறுமதியான முப்பத்தி ஒரு வேலை திட்டங்களை அடிப்படையாக கொண்டு, அதாவது வந்து வேலை திட்டங்களாக உடைத்து இதனை ஒரு எழுநூத்தி அறுபது மில்லியன் ரூபாய் பெறுமதியான ஒட்டுமொத்த வேலை திட்டத்தை எந்த விதமான கேள்வி மனுவும் இல்லாமல் செய்து முடித்திருப்பது தொடர்பாக இன்றைக்கும் ஒரு பாரிய சந்தேகம், பாரிய கேள்வி எழுகின்றது. ஆகவே இந்த விடயம் தொடர்பாக நிச்சயமாக நாங்கள் விசாரணைகளை மேற்கொள்வோம். இது மக்களோட பணம். கடந்த கால பகுதியில் மக்கள் பாரிய பொருளாதார நெருக்கடிக்கு மக்கள் முகம் கொடுத்தார்கள். இந்த நாடு வங்குரோத்து நிலையை அடைந்தது. மேலும் நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் நாங்கள் பல நாட்கள் கால் கடுக்க நாங்கள் எரிபொருள் வரிசைகளில் நின்றோம், கேஸ் வரிசைகளில் நின்றோம். இவை அனைத்துக்கும் அடிப்படை காரணமாக நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் இவ்வாறான ஊழல் மோசடி, வீண்விரயம், புலியான அரசியல் கலாச்சாரம், புலியான பொருளாதார கொள்கை உள்ளிட்ட இந்த விடயங்கள்லாம் காணப்படுகின்றது. ஆகவே நாங்கள் இதனை மாற்றுவதற்கு நாங்கள் எத்தனிக்கின்றோம். குறிப்பாக மாவட்ட ஒருங்கமைப்பு குழு தலைவர் என்ற ரீதியிலே கடந்த காலங்களில் தலைவருக்கு வழங்கப்பட்டிருந்த வாகனம் மூலம் மூலமும் என்னால் அந்த வாகனங்களை நான் பெற்றுக்கொண்டிருக்க முடியும். ஆனால் அந்த வாகனம் மாவட்ட அரசாங்க அதிபருக்கு இன்று கையளிக்கப்பட்டது. நான் வாகனத்தில் என்ன நிறம்னு தெரியா கேட்டால் வெஹிக்கிள் இருக்கான்னு வெஹிக்கிள் இருக்குது பாவிக்கலும். ஆனால் நான் வாகனத்தை நான் பெற்றுக்கொள்ளவில்லை. நாங்கள் ஒரு புதிய அரசியல் கலாச்சாரத்தை நாங்கள் ஆரம்பிப்போம். ஆகவே இதற்கான பங்களிப்பை வழங்கும் உங்கள் அனைவருக்கும் நாங்கள் நன்றிகளை கூற நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம். இல்லை, இனவாத ரீதியான நோக்கம்னு சொல்லுவங்களை வந்து ஒன்று மத்திய அரசாங்கத்தால் இனவாத ரீதியான நோக்கத்தோடு வந்து வள பங்கீடு சரியான வகையில் செய்யப்படாமை என்று சொல்கின்ற குற்றச்சாட்டு ஒன்று. ரெண்டாவது விடயம் வந்து பிரதேச ரீதியிலும் மாவட்ட ரீதியிலும் இனவாத ரீதியில வந்து திட்டங்கள் வகுக்கப்பட்டன்னு சொல்ற குற்றச்சாட்டும் இருக்கு. இது தேசிய ரீதியிலேயும் இருந்திருக்குது, மாவட்ட ரீதியிலையும் இருந்திருக்கு. ஆனால் நான் நம்புகின்றேன் தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியில் அவ்வாறான விடயங்கள் ஏற்பட எந்த விதமான சந்தர்ப்பங்களும் இல்லை. மேலும் குறிப்பாக மாவட்ட ரீதியில் நாங்கள் ஒரு ஒரு புதிய ஒரு அரசியல் கலாச்சாரத்தினை நாங்கள் கட்டியெழுப்ப நாங்கள் எத்தனிக்கின்றோம். குறிப்பாக நான் இந்த மாவட்டத்தைச் சேர்ந்த நபர் அல்ல, நான் வேறொரு மாவட்டத்தைச் சேர்ந்த நபர்.
என்னை பொறுத்தவரையிலே நான் மூன்று இன மக்களினதும் வாக்குகளினால் நான் பாராளுமன்றம் சென்றேன். ஆகவே இன்று இன்றைக்கு நான் அதை எந்த இனம்னு சொல்லி நான் சரியான வகையில் நான் தேடி பிடிக்கவும் இல்லை என்றால் நான் மூன்று மக் இன மக்களும் எங்களை ஒன்றாகத்தான் சேர்ந்து பாராளுமன்றத்துக்கு அனுப்பியிருக்காங்க. ஆகவே இந்த அடிப்படையில் நாங்கள் நம்புகிறோம் அந்த ப்ராக்டிஸை நாங்கள் சரியாக ம மட்டக்களப்பு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் எங்களுக்கு வந்து பிரயோகிக்க முடியும். நாங்கள் சரியான வகையில் நாங்கள் வளங்களை பங்கிட்டு அந்தந்த தேவைகள் உள்ள இடங்களுக்கு நாங்கள் இட்டு செல்ல முடியும். ஆகவே எந்த இனமும் பயப்பட தேவையில்லை. வந்து இனவாத ரீதியில் வந்து அபிவிருத்திகள் தட்டி பறிக்கப்படும் என்ற எந்த விதமான சந்தேகங்களும் யாருக்கும் தேவையில்லை. நான் நம்புறேன் வந்து சரியான ரீதியில் வந்து எங்களுக்கு இந்த கோஆர்டினேஷனை நாங்கள் கொண்டு போகலும்னு சொன்னார். நிச்சயமாக இந்த விடயத்தை நாங்கள் சரியான வகையில் முன்னோக்கி கொண்டு போகலும்.